பரலோக ராஜ்யம் யோவான் ஸ்நானன் காலம் முதல் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவன் அதை பிடித்து கொள்ளுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் நாம் எப்படி பலவந்தம் பண்ணி கொண்டிருக்கிறோம்? பரலோக ராஜ்யத்தை பிடிக்க வேண்டும் என்பதே நம்முடைய இலக்காக இருக்கிறது. ஆனால் நம்ம எப்படி பலவந்தம் பண்ணுகிறோம்? ஜெபித்து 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 பலவந்தம் பண்ணுகிறோமா? ஆண்டவரை துதித்து துதித்து பலவந்தம் பண்ணுகிறோமா? அவருடைய வார்த்தைகளை உட்கொண்டு அதை கொண்டு நாம் காரியங்களை நடப்பித்து நாம் பலவந்தம் பண்ணி கொண்டிருக்கிறோமா? ஆண்டவருக்காக வைராக்கியமாக நின்று நாம் பலவந்தம் பண்ணுகிறோமா? எந்த காரியத்தில் பரலோக ராஜ்யத்தை நாம் பலவந்தம் பண்ணி கொண்டிருக்கிறோம்? நன்மையானவைகளை மாத்திரமே செய்யுங்கள், தீமையானவைகளுக்கு இடம் கொடாதிருங்கள். தேவனை தேவனிடத்தில் கிருபைகளை பெற்றுக்கொள்ளும்படிக்கு பலவந்தம் பண்ணிக்கொண்டே இருங்கள். அவரை துதித்து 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 பலவந்தம் பண்ணுங்கள். ஆண்டவரிடத்தில் ஜெபித்து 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 அவருடைய பாதத்தை பிடித்து பலவந்தம் பண்ணுங்கள். ஆண்டவருக்காக வைராக்கியம் காண்பீங்கள். எல்லா விஷயங்களிலும் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று தனித்து நின்று வைராக்கியம் காண்பீங்கள். அப்போது அந்த பரலோக ராஜ்யத்தை பிடித்து கொள்வீர்கள். ஆமேன்.